குலதெய்வத்தோட நடமாட்டம் நம்ம வீட்டில் இருந்தால் தெரியும் 10 அறிகுறிகள். என் சாமி என் வீட்டுக்கு வருது அப்படின்னு நமக்கு காட்டி கொடுக்குற 10 அறிகுறிகள் என்னென்ன? 1, முதல்ல கனவுகள் தான். கனவுகளும் அசரீத வாக்குகள். கனவுகள் எப்படின்னா, ஒரு சின்ன உதாரணமான கனவுகள் சொல்கிறேன் பாருங்க. அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அவங்களே அவங்க மலம் கழிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கனவு தெரியுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கனவு தெரிஞ்ச உடனே கண்டுக்கல, சரி ஏதோ அப்படின்னு மறுபடியும் தூங்குறாங்க. அப்போ அந்த இடத்துல குலதெய்வம் என் பிள்ளைக்கு இது மாதிரி மலம் கழிக்கிற மாதிரி கனவனை வருது, ஏதோ ஒரு தீவினை சாடி வரப்போகுது, அதை நான் கண்ணில் காட்டியும் அதை கண்டுக்காமல் அவன் தூங்குறான். அவன் தூங்கிட்டானா அதை உடனே அதை சரி பண்ணலைன்னா அந்த பிரச்சனை அவனை தாக்கிரும், அவனுடைய உடல்நிலையை தாக்கிரும் அப்படின்னு அந்த சாமி மறுபடியும் அந்த தூங்கிட்டு இருக்கவரோட நாக்கை ஒரு கடி கடிக்க வைக்குது. தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே அவர் நாக்கை கடிச்சிடுறாரு. உடனே எந்திரிச்சு, நமக்கு என்ன இப்படி கனவு தெரிஞ்சு, இப்படி நம்ம நாக்கை வேற கடிச்சுக்கிட்டோமே, ஏதோ தெய்வம் நம்மகிட்ட சொல்ல நினைக்குதுன்னு உடனே எந்திரிச்சு ஒரு பழத்தை எடுத்து 3 பழத்தை எடுத்து கர கர கரகரன்னு சுற்றி வெளியே மிதிச்சு விட்டு சாமியை கும்பிட்டு நெத்தி நிறைய விபூதியை பூசிட்டு வந்து படுக்கிறார். அப்போ அவருக்கு வர்ற அந்த ஆபத்தை அந்த குலசாமி அந்த கனவுல காட்டி அவரை சரி பண்ணிருச்சு. அவர் அதை கண்டுக்காம விட்டாலும் மறுபடியும் அந்த சாமி அவருடைய நாக்கை கடிக்க வச்சு தூக்கத்தை எழுப்பி புரிய வச்சு அதுல இருந்து அவரை சரி பண்ணிருச்சு. இது ஒன்று. ரெண்டாவது அறிகுறி, வீட்டில் கேட்குற ஓசைகள், நிறைய கேட்குற ஓசைகள். அதாவது சவணங்கள் இருக்கும், பள்ளி சவணம் இருக்கும், கொலுசு சத்தம் வரும், சலங்கை சத்தம் வரும், மணி சத்தம் வரும், சிரிப்பு சத்தம், குழந்தைகளோட சிரிப்பு சத்தம், முதியவர்களோட சிரிப்பு சத்தம் வரும், ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு குரல் வரும், உடுக்க சத்தம் வரும், உருமி சத்தம் வரும். ஆக்ரோஷமான குரல் எப்படின்னா, அது ஒரே ஒரு நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் அந்த வீட்டில் குலசாமி நடமாட்டம் இருக்குது. அவங்களுக்கு அந்த குலதெய்வத்துக்கு பாதகம் பண்ண, அந்த குலமக்களுக்கும் பாதகம் பண்ண ஒரு எதிரி ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரும்போது அந்த அம்மா அவரை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் அந்த அம்மா அவரை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு தேவையான அந்த அந்த காப்பி, அந்த தண்ணீர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கும் போது அவங்க ஒரு சத்தமாக ஒரு குரல் அவங்களுக்கு மட்டும் கேட்குது. எப்படி, நானே இங்கே நொந்து போய் வெந்து போய் நான் கிடக்கேன், இவனை கூப்பிட்டு வந்து நடு வீட்டில் நீ உட்கார வச்சு நீ அவனுக்கு நீ சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஒரு கோபமான ஒரு சத்தம், ஒரு ஓசை. இந்த இது மட்டும் அந்த அம்மா காதுக்கு மட்டும் கேட்குது. அந்த அம்மாவுக்கு சிவுக்குன்னு ஆகிப்போச்சு. அப்போ இவர் வந்தது நம்ம தெய்வம் ஏற்றுக்கல அப்படின்னு என்ன பண்ணுறாரு, உடனே அந்த அம்மா வேற எதுவுமே பேசிக்காம அவர் வந்ததை கேட்டு முடிஞ்சு அவங்கள வெளியே அனுப்புகிறாங்க. இதுதான், இது போன்ற ஓசைகளும் அந்த தெய்வ நடமாட்டம் இருந்தால் கேட்கும். மூணாவது, வீட்டில் வர்ற வாசம். வீட்டில் சாதாரணமாக நிறைய வாசங்கள் வந்தாலும் சந்தன வாசம், ஜவ்வாது வாசம், பன்னீர் வாசம், திருமஞ்சன வாசம், பஞ்சாமிர்த வாசம், பால் வாசம், விபூதி வாசம், குங்கும வாசம். அதாவது அந்த குலதெய்வத்துக்கு என்னென்ன அபிஷேகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, மகா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. அத்தனை அபிஷேகங்களுடைய அந்த மனமானது அந்த குலதெய்வ மேல இருக்கும். அந்த சாமி அந்த எல்லையில வந்து போனாலே அந்த வாசங்கள், அந்த சாமி அங்கே இருந்தாலும் அந்த இடத்த விட்டு போனாலும் அந்த வாசம் போகிறதுக்கு ஒரு சில நொடிகள் ஆகும். அந்த வாசத்தை வச்சு நாம கணிக்கலாம், நம்ம வீட்டில் நம்ம சாமி நடமாடுது, சாமி வருது, சாமி இருக்கு, சாமி வந்து போயிருக்கு அப்படின்னு. நாலாவது, உயிரினங்கள், குலதெய்வத்தோட வாகனங்கள் வீடு தேடி வர்றது. நாய், மாடு, நாகம், மயில், அன்ன பறவை, கிளி, யானை, இது மாதிரி குலதெய்வங்களோட வாகனம் என்னென்ன வாகனங்கள் இருக்கோ அந்த வாகனங்களோட உயிரினங்கள் நம்ம வீட்டை தேடி, நாய் இது தானா வந்து, மயில் வந்து வீட்டு வாசல்ல நிற்கும், நாகம் வந்து யாரையும் சீண்டாம வந்து அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு அதை காட்சி கொடுத்துட்டு அப்படியே போயிடும். அதே அன்ன பறவை, கிளி வந்து போகும், யானை ரோட்ல போற தெருவில் போற யானை கூட வீட்டை திரும்பி பார்த்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகும். இது போன்று உயிரினங்களின் வருகை, வீட்டை தேடி வரும் வருகை வந்து ஒரு நான்காவது அறிகுறி, குலதெய்வ நடமாட்டம் இருக்கிற அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி, வீட்டில் எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனை வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே அந்த பிரச்சனையை சரி பண்ண தெரியலை. ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ஒருத்தர் வந்து சாமி மாதிரி வந்து, ஏப்பா ஏய் ஏப்பா அப்படி சண்டை போடுறீங்க, இப்படி இருங்கப்பா அப்படின்னு உடனே அவருக்கு நல்லதை எடுத்து சொல்லி அவங்க அந்த சமாதானமாக அவங்கள பண்ணி அவங்க வீட்டில் பிரச்சனைகள் வளர விடாமல் பண்ணுவாங்க. அதே சமயம் ஒரு ஆபத்து நடக்கும்போது வேகமாக ஓடி வந்து அந்த ஆபத்துலேருந்து காத்துட்டு இருப்பாங்க. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி ஒரு பிரச்சனைக்கு மனம் வெறுத்து நொந்து தீ பிடிக்கிற ஒரு நிலைமைக்கு தான் நீ இனி வாழக்கூடாது, நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு தீயை பொருத்தி போடும்போது பக்கத்தில் இருந்த ஒரு சாமி மாதிரி வேகமாக மண்ணெண்ண வாசம் வருதுன்னு வேகமாக ஓடி வந்து கதவை உடைச்சு அந்த பிள்ளையை வெளியே தூக்கிட்டு வந்து அந்த பிரச்சனை அந்த பிள்ளையோட உயிரை காத்தார். அது போன்று சாமி நடமாட்டம் இருந்தா அவர் மேலே வந்தது சாமி, அவர் மேலே நின்று அவரை ஓட்டமாக ஓட வச்சு அந்த இடத்துல பிள்ளையை காத்து கொடுத்தது அவங்க கும்பிட்டு வழிபட்டு வந்த குலசாமி. இதுதான் அஞ்சாவது. ஆறாவது, பங்காளிங்கன்னா கோவில் பூசாரிக, கோவில் பொறுப்பாளர்கள், கோவில் சாமியாடிகள் எல்லாரும் நிறையா 3 பேர் 4 பேர் 5 பேர் அப்படின்னு வீடு தேடி வர்றது. கோவில் திருப்பணி வச்சிருக்க பாப்பா, உன்னால் முடிஞ்ச காணிக்கையை கொடு, நாங்கள் நம்ம சாமி கும்பிட போகிறோம், நாம் இப்படி இப்படி இதெல்லாம் நம்ம கலந்து நம்ம பேசணும், நீங்கள் எல்லாம் வந்துடுங்க அப்படின்னு நம்ம கோவில் சார்ந்து பங்காளிகளும் அந்த பூசாரிகளும் அதே சமயம் அந்த மக்கள் எல்லாரும் நம்ம வீடு தேடி வர்றது. இதுதான் ஆறாவது அறிகுறி. ஏழாவது இதுதான் ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி, நம்ம வீட்டில் குழந்தையே இல்லாட்டினாலும், பெரிய வயசானவங்க இல்லாட்டினாலும், அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள் எல்லாம் வீட்டுக்கு ஓடி வர்றது, வயசானவங்க எல்லாம் வீட்டுக்கு ஓடி வர்றது, சாயங்காலமான வெளியே வயசானவங்க 4-5 பேர் சேர்ந்து நிற்கிறது, குழந்தைகள் எங்கே அங்கனங்கன சுற்றி போகிற குழந்தைகள்லாம் வீட்டுக்கு உள்ளே வந்து ஏதோ உள்ளே வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக விளாண்டு விளாண்டு பேசிட்டு போகிறது, அது மாதிரியான நிகழ்வுகள் வீட்டில் நடக்கும். இது ஏழாவது. எட்டாவது, என் வீட்டில் திடீர்னு ஒரு உருவம் தெரியும். சாமியோட உருவம், பெரிய உருவம், கனத்த உடம்பாக இருக்கும், ஒரு பெண் தெய்வமாக இருக்கும். ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு சேலை கட்டி, ஒரு கண்டாங்கி சேலை கட்டி கொண்ட ஓட்டு அப்படியே அந்த உருவம் மட்டும் தெரியும். ஒரு பெரிய உருவம் கையில் அருவா பிடிச்ச மானைக்கு உருவம் மட்டும் தெரியும், அந்த நிழல்ல தெரியும், அந்த விளக்கின் வெளிச்சத்துல தெரியும். அது போன்ற உருவங்கள் தெரிகிறது எட்டாவது. ஒன்பதாவது, நம்ம சாமி கும்பிட்றோம்ல, நம்ம பூஜை அறையில் நடக்கிற அதிசயம், பூ விழுகிறது, எலுமிச்சங்கனி நகர்றது, விளக்கு அழகா ரொம்ப நேரம் எரிகிறது, அதாவது ஊடுதிரி போகாமல் ரொம்ப அழகா எரிகிறது. அதாவது நம்ம சாமியை கும்பிடும் போதே நமக்கு அழகான ஒரு அழகான நிகழ்வுகளை நம்ம சாமி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அது போன்று அழகான அறிகுறிகளை நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையில் தென்பட்டுக்கிட்டே இருக்கான். அது ஒன்பதாவது அறிகுறி. பத்தாவது அறிகுறி, ஒரு சில மூலிகை. நம்ம வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு சில மூலிகை என்னென்னது? பொலிதும்ப, துளசி செடி, வேலிப்பருத்தி, வேப்பிலை, மாவிளை, இது போன்ற அந்த மூலிகைகள் நம்மளை வீட்டை சுற்றி வளர்ந்து நாம் விதை போட்டு வளர்க்காம அதுவாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஏதாவது இந்த எலுமிச்சங்கொடி, இது மாதிரி நமக்கு உடனுக்குடனே தேவை அப்படின்னா வேகமாக போய் குப்பைமேனி, கீழா நெல்லி, இது போன்ற மூலிகைகள் நம்ம வீட்டை சுற்றி அது தானாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம எங்கேயும் போய் தேடி அலைய வேண்டியதில்லை. அங்கே போய் படார்னு அந்த கீழா நெல்லி இருக்கா, அந்த எலுமிச்சங்கனி இருக்கா, அந்த வேப்பிலை இருக்கா, அது போல் அந்த பொலிதும்பு இருக்கா, அதை எடுத்து உடனுக்குடனே கை வைத்தியத்தை நாம் செஞ்சுக்கிற முடியும். அது போன்ற மூலிகைகள் நம்ம வீட்டை சுற்றி வளர்றது. இதுதாங்க நம்ம வீட்டில் நம்ம குலசாமி நடமாட்டம் இருக்குது அப்படின்னா அந்த 10 அறிகுறிகள் இருக்கு. இதில் ஏதாவது ஒன்றாவது இருக்கு. நம்ம சாமி வீட்டுக்கு வர மாட்டுது, சாமி வீட்டில் நடமாட்டமே இல்லை அப்படின்லாம் யாரும் சொல்லவே முடியாதுங்க. நடந்துக்கிட்டே இருக்கும், அது யாருக்கும் தெரியறது இல்லை. ஏதோ சாமி வீட்டில் நடமாட்டம் சாமி வருதுன்னா ஏதோ பெரிய ஒரு ஆள் வந்து உள்ளே உட்காந்து சாமி மாதிரி அப்படியே கனவுல காட்டி பேசி அப்படியே அப்படி சொன்னா தான் சாமி நடமாட்டம் இருக்குங்கிற மாதிரி இப்போ இந்த உலகம் மாறி போய் நிற்கிது. ஆனால் தெய்வம் அப்படி வராது. நான் சொன்ன இந்த 10 அறிகுறிகளுமே இதில் ஏதாவது ஒரு அறிகுறி கூட இருந்தால் கூட உங்கள் சாமி, உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பரிபூர்ணமாக எடுத்துக்கலாம். உங்கள் குலசாமி வீட்டில் இருக்குன்னா உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிருமே, உங்களை அழகா சௌகரியமாக சந்தோஷமாக வாழ வச்சிருமே. குழந்தை குட்டியோட நல்லா தலைமுறை தலைமுறையா சௌபாக்கியத்தோட ஆரோக்கியத்தோட உங்களை வாழ வச்சிருமே. அதுக்காக நான் அறிஞ்சதை நம்ம குலசாமியோட நடமாட்டம் நம்ம வீட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் அறிஞ்ச 10 அறிகுறிகள் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.